Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆவணி மாத பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ஆவணி மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுதான். ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதம் தான் நான் சொல்லுவேன். பொதுவாகவே கடகராசிக்காரங்க ரொம்ப எரிச்சல் ஆகுறீங்க, கவலைப்படாதீங்க. அதாவது ஒருத்தர் சூரியன் உலகத்துக்கு வந்து சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே ஒளி கொடுக்குறாங்க. சூரியன் தான் மூல ஆதாரமா இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட சூரியனுக்கே என்னது கிரகண தோஷம் பிடிக்குது. 8 நிமிஷம் முழு கிரகணமா மறைஞ்சிருதுல, நம்ம கண் முன்னாடியே சூரியன் மறையுது இல்ல. உலகத்துக்கு ஒளி கொடுக்கறது அதோடைய பவர் என்னன்னு தெரியும். அந்த கிரகத்துக்கே ஒரு நிலை அப்படி வரும்போது நம்மளை ஏமாத்திரம் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உங்களோட வாழ்க்கையில அடுத்தடுத்த ஸ்டெப்பை வைங்க, கட்டாயம் நல்லா இருப்பீங்க. ஏன்னா இப்போதான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடியுது. அது இல்லாம ராகு வேற அஷ்டமத்துல வந்துட்டாரு. அதனால உங்களுக்கு ரொம்ப கவலையாதான் இருக்கும். ராகு வந்து அஷ்டமத்திலேயே, கேது வந்து 2ஆம் இடத்துலயே இருக்குது. அது இல்லாம குருவோடைய சப்போர்ட் இல்லை, குருவும் 12ஆம் இடத்துல இருக்கு அப்படிங்கிற கவலைகள் இருக்குது, எனக்கு புரியுது. ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயம் என்ன ஆகுன்னா 21/8/2025, அதாவது ஆகஸ்ட் 21க்கு மேல சுக்கிரன் உங்க ராசிக்கு வராரு. உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வரும்போது அவர் சுக்கிரன் யாரு? உங்களுக்கு 11 குடைவரும் 4 குடைவரும் லாபஸ்தான அதிபதி, சுகஸ்தான அதிபதி. இந்த மாதிரி வந்து ரொம்ப ஓடி ஓடி களைப்பாயிருந்தீங்கன்னா இந்த மாசம் வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ரிலாக்ஸ் ஆயிக்கலாம். இந்த ஆவணி மாதம் முழுவதுமே நல்ல ஜாக்பாட் பணமழை தான். உங்களுக்கு காசு பணத்துல இருந்த பிரச்சனைகள் கட்டாயம் உங்களுக்கு மாறுபடும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கடகராசிக்காரங்க நிறைய பேர் வந்து இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சும் நமக்கு இன்னும் விடிவு காலம் வரல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த சுக்கிரன் வந்து உங்க ராசிக்கு வரும்போது நிறைய சேஞ்சஸ் இருக்கும். கிரகங்கள் அதோடைய வேலையை அது செய்யும் போது நம்மளும் நம்மளுடைய வேலையை செய்யணும் கட்டாயம். ஒரு இதுல வந்து பொதுவாகவே யாருக்குமே வந்து கஷ்டம் இல்லாமலாம் இருக்காது. நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க அவங்களுக்கு கஷ்டம் இல்லாம இருக்கு அப்படின்னு. கட்டாயம் கஷ்டம் இருக்கு. உங்களுக்கு கஷ்டம் இருக்கிற மாதிரி எனக்கும் கஷ்டம் இருக்கு, நான் இல்லைன்னா சொல்லல. ஆனா அதை வந்து நான் வெளிக்காமிச்சுக்கிறதுல அவ்வளவுதான். எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு, நிஜமாலுமே சூப்பரா இருக்கு. இதை தான் நான் சொல்ல முடியும். உண்மையாலுமே சுக்கிரன் உங்க ராசிக்கு வராரு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாளா விரயஸ்தானாதிபதி புதன் வந்து உங்க ராசியில இருந்தாரு, நிறைய விரயத்தை கொடுத்திருப்பாரு. இந்த புதன் வந்து 31/8 வந்து என்ன சிம்ம ராசிக்கு போயிடுறாரு, 2ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. எப்படியாவது தப்பிச்சு ஓடிடு அப்படிங்கிற மாதிரி போயிடுறாரு. அதனால எந்த வித பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு எல்லா கிரகமே நல்லா இருக்கு. 2ஆம் இடத்துல சூரியன் உங்களுக்கு 2 கூடையவர் ஆட்சி பெற்றிருக்காரு. 2ல ஆல்ரெடி கேது இருக்குது. அதே மாதிரி புதன் வரப்போறாரு, அதனால பிரச்சனைகள் இல்ல. 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. இதை தான் நீங்க நோட்டீஸ் பண்ணணும். 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. முன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நிறைய ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க, தயவு செய்து ரிலாக்ஸா இருங்க. நான் சொல்றது ஈஸி தான், ஆனா வாழ்றது கஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு புரியும். பட் ஆனா வேற ஆப்ஷன் இருக்கா உங்களுக்கு? வேற ஏதாவது ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அது படி செய்யுங்க. வேற ஆப்ஷன் இல்லை இல்ல, அப்போ வந்து ரிலாக்ஸா இருங்க. வேற வழி இல்லை. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வந்து நம்ம மீட் பண்ணி தான் ஆகணும்.
உங்களுக்கு கடவுளுடைய துணை இருக்கு, அதை மட்டும் நீங்க நம்பணும். கடகராசிக்காரங்களுக்கு நான் வந்து ஐஸ்லாம் வைக்கல, ஐஸ் வச்சு எதுவுமே ஆக போறதில்ல. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க, அதாவது மனசாட்சிக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய நபர்கள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்க அப்படிதான். ஸோ அந்த தர்மம் வந்து உங்களுக்கு கட்டாயம் இந்த டைம்ல காப்பாற்றும். நீங்க பொருளாதாரத்துக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு தடைகள் இருந்துச்சோ அத்தனை தடையுமே உங்களுக்கு விலகும். பொருளாதாரத்துல இருந்த அத்தனை தடையுமே உங்களுக்கு விலக போகுது. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த மாசம் வந்து உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸ், ராஜபோக வாழ்க்கை தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க நினைக்கக்கூடிய அத்தனை விஷயமே நடக்கும். திடீர்னு ஒரு சிலருக்கெல்லாம் ஜாக்பாட் அடிக்க போகுது. லாட்ரி, புதையல் இந்த மாதிரி யோகம் இருக்கும். புதையல்னா மண்ணுக்கடியில எல்லாம் உழைக்காத ஒரு வருமானம், அது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு திடீர்னு எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி பணம் வரதுக்கு உண்டான அமைப்புகள் கட்டாயம் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி சில விஷயங்கள்ல தேடி வரும். நீங்க இவ்வளவு நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம், அது வந்து பொருளாதாரமாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு நபராகவும் இருக்கலாம், ஒரு விஷயமாவும் இருக்கலாம். ஏதோ ஒண்ணு இந்த மாதம் வந்து உங்களுடைய மனசை கட்டாயம் மகிழ்விக்கும், குளிர்விக்கும். இதுக்கு 100% நான் கேரண்டி. அதே மாதிரி 2ல இருக்கக்கூடிய சூரியன், கேது, புதன் இது எல்லாமே என்னன்னா குடும்பத்துல சில குழப்பங்களை ஏற்படுத்தும். நீங்க ஒரு விஷயத்த செய்வீங்க, குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு மத்தவங்களா சொல்லுவாங்க. அதனால தெளிவா இருந்துக்கங்க, தெளிவா இருந்துக்கங்க. அதே மாதிரி குடும்பத்துல வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க, நல்லது. இப்ப பொருளாதார ரீதியா நிறைய உயர்வுகள் இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்குலாம் திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கும், நிறைய பதவி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நினைச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, உங்களுக்கு அப்புறம் வந்து சீனியாரிட்டில நீங்க இருக்கவே மாட்டீங்க. ஆனா திடீர்னு ஒரு ராஜயோகம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. தொழில நல்ல மாற்றம், தொட்டதெல்லாம் லாபம். இவ்வளவு நாளா இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கும். தொழிலுக்காக புது கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. புது தொழிலை ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கு. நிறைய வெளியூர் பிரயாணங்கள் உண்டு. தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ வெளியூர் பிரயாணங்கள் உறுதியாக உண்டு. அதே மாதிரி உல்லாச பயணங்கள், டூர் போறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நாளா ஒரு பிரச்சனை கழுத்தை நெரிக்கிற மாதிரி கடன் பிரச்சனைகளா இருந்ததுன்னா அந்த கடனுக்கெல்லாம் ஒரு நிவர்த்தி கட்டாயம் உண்டு. நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க, அது இன்னும் ரொம்ப நல்லது. சுவாதி நட்சத்திரத்துல போயிட்டு நரசிம்மருக்கு வந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கடன் ரீதியா எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதம் வந்து அதுக்குண்டான சோர்ஸ் கட்டாயம் உங்களுக்கு வந்துடும். நீங்க ஏதாவது லோனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த லோன்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்புல நல்ல படிப்பு, நல்ல மாற்றங்கள் இருக்கு, நல்ல ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, அறிவு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. தேர்ச்சிகள், அதாவது நீங்க ஏதாவது போட்டித் தேர்வு எழுதுறீங்கன்னா அதுல தேர்ச்சி வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. இந்த கவர்மெண்ட் ஜாப்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அதாவது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பதவி கிடைக்கும். 4 குடைவரும் சுக்கிரன் தான், அவர் 11 குடைவர். அப்போ உங்களுக்கு விருப்பமான பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்குலாம் பேங்க்ல கிடைக்கிறது, அதே மாதிரி ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்கு. ஒரு நல்ல செய்தி உங்களை கட்டாயம் தேடி வரும். உங்களுக்கு நல்ல குட் நியூஸ் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு.
ரெண்டாம் இடத்துல சூரியன் கேது சம்பந்தப்படுறதுனால நீங்க என்ன குடும்பத்துல வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க பேசக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, பழகக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, நிறுத்தி நிதானமா அவங்க கிட்ட ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதம் வந்து இந்த கிரகண அமைப்புகள் இருக்கு. பொதுவாகவே வந்து செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி மட்டும் நல்ல காரியங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அன்னைக்கு வந்து கிரகண அமைப்பு, கிரகணம் இந்த உலக இந்தியால தெரியலனாலுமே அது ஏதோ ஒரு மூலையில இருக்குது. ஸோ அந்த டைம்ல வேண்டாம். அதுவும் குடும்ப ரீதியா ஏதாவது ஒரு நல்ல சுப காரியங்கள் அப்படின்னா அந்த நாளை தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி 2 குடையவர் குடும்ப ஸ்தானாதிபதி. அதே மாதிரி 2 அப்படிங்கிறது கண்ணையும் குறிக்கக்கூடியது. சூரியன்னா ஒளி, அதனால கண்ணுல ஏதாவது பிரச்சனைகள், கண்ணுல நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமாக இருங்க. பொதுவாகவே உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொருளாதார ரீதியா நிறைய மாற்றங்கள் எல்லாம் இருக்கு. அதே நேரத்துல தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். புதன் அப்படின்னாலே நரம்பு மண்டலத்துக்கு அதிபதி, அதே மாதிரி ஸ்கின்னுக்கு அதிபதி. ஸோ பிரெயின் சம்பந்தப்பட்டதும் அதை குறிக்கக்கூடியது. அதனால இதெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி ஏரியாக்கள்ல கவனமாக இருங்க. அதே மாதிரி சூரியன் புதன் கேது சேர்றதுனால நரம்பு அப்படின்னா அது பிரெயினுக்கு போற நரம்பையும் குறிக்கும், ஹார்ட்டுக்கு போகக்கூடிய நரம்பையும் குறிக்கும், கண்ணுக்கு போகக்கூடிய நரம்பையும் குறிக்கும். இந்த 3 விஷயங்களே ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அது ரீதியா மருத்துவ செலவு வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால கவனம். ஏன்னா புதன் 12 கூடையவரும் அவர் போய் 2ல உட்காராரு. அப்போ மருத்துவ செலவு இல்லை ஏதோ ஒரு விரயம் பண்ற மாதிரி இருக்கும். அதனால கவனமாக இருங்க. 3ல செவ்வாய், முன்கோபத்தை தவிர்த்துருங்க. அதிகமா யோசிச்சு யோசிச்சு மனதை குழப்பிக்காதீங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கு வந்து சனியோடைய பார்வை இருக்கு. செவ்வாயும் சனியும் பார்க்கறனால ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. கட்டாயம் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. நான் வந்து செவ்வாய் சனி கிரக சேர்க்கையை நிறைய சொல்லிட்டேன். அதனால மறுபடியும் மறுபடியும் சொல்லி நான் பயமுறுத்தல. செவ்வாய் வந்து உங்களுக்கு 5 குடைவரும் 10ஆம் அதிபதியும் அவர் தான். ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு 5 குடையவரும் அவர் தான், 10 குடையவரும் அவர் தான். ஸோ அதனால வந்து பொதுவாகவே வந்து 10ஆம் அதிபதி கர்மஸ்தானம், 10ஆம் அதிபதி வந்து கர்மஸ்தானமா இருக்கனால 9 குடைவர் யாரு அப்படின்னா சனி. ஸோ 10 9 இதெல்லாம் கனெக்ட் ஆகும்போது 8 9 10 இதெல்லாம் கனெக்ட் ஆகும்போது நீங்க என்னன்னா தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் தேவை. கர்மம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கறனால இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி, வில்லங்கங்கள்லாம் நீங்கி அது வரும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சக்சஸும் உங்களுக்கு ஃபேவரும் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இவ்வளவு நாளா எதிரிகள் தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது, அதெல்லாம் நிவர்த்தியாகும். இந்த மாதம் வந்து கண் திருஷ்டி அதிகமாக இருக்கு. அதனால கண் திருஷ்டிக்கு நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை சுத்தி போட சொல்லுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ரொம்ப விளம்பரப்படுத்தி செய்யாதீங்க. பொருளாதார ரீதியா நிறைய முன்னேற்றம் இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே நீங்க வெளியில காமிச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால கரெக்டா வச்சுக்கோங்க. கலைத்துறை சார்ந்தவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் வந்து ஏதோ ஒரு நெகட்டிவா ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதனால வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அவங்களுடைய பேர் புகழ் எல்லாமே நாளுக்கு நாள் வந்து மக்கள் கிட்ட நல்ல பேராகவும் சப்போர்ட்டாகவும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு.
உங்களுக்கு வந்து ஏதாவது சீட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இந்த எலெக்ஷன்ல நீங்க போட்டி போட்டீங்கன்னா ஒரு நல்ல சீட் கிடைக்கிறது, ஒரு புதுசா ஒரு விஷயங்களை தொடங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. அரசாங்க துறையில இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கோச்சாரத்துல சூரியன் கேது சேருது, கிரகணமான அமைப்புகளும் இருக்கனால அரசாங்க துறையில இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது கிடையாது. உயர் அதிகாரியுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகலாம். ஸோ அதனால உங்களால் அதை நீங்கள் வந்து அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டிங்கன்னா அது உங்களுடைய வேலைக்கோ அல்லது உங்களுடைய பேருக்கோ ஆபத்து வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கனால முடியல அப்படின்னா தலைவலி காய்ச்சல் அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் போய் சும்மா அட்மிட் ஆகிட்டு படுத்துக்கோங்க. ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் எதுவுமே செய்யாதீங்க, அது உங்களுக்கு நல்லது கிடையாது. உயர் அதிகாரிகளுடைய இதுக்காக உங்களை வந்து பழி வாங்கிடுவாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வேலையும் போய் பேரும் போய் அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸுன்னு அலையிற மாதிரி வந்துடும். இந்த காலகட்டம் கிரகண காலகட்டமாக இருக்கனால அரசாங்க அதிகாரிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். குடும்ப சூழ்நிலைகள் சரியில்லாதனால குடும்பத்திலிருந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட் கிடைக்காது. ஆனாலும் உங்களால் சமாளிக்க முடியும். கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தியாகமான பெண்கள் தான் நான் சொல்லுவேன். மற்ற ராசியில இல்லாததுனால. ஏன்னா வந்து உங்களுடைய ராசிக்கு அதிபதி சந்திரன், அவர் வந்து தேயிறாரு, தேஞ்சு வளர்றாரு. அது மாதிரி நாளுக்கு நாள் என்னன்னா உங்க குடும்பத்துக்காக நீங்க நிறைய உழைச்சு கஷ்டப்பட்டு அப்புறம் உங்களுக்குள்ள நீங்களே அழுது இதெல்லாம் மாறிதான் வரும். அதே மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகளை அழுகுங்க, தப்பே கிடையாது. உடைஞ்சு அழுகுங்க, தப்பு கிடையாது. ஆனா உங்களுடைய ரகசியங்களை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. குடும்ப சூழ்நிலை சரியில்லாத காலகட்டமா அது இருக்குது. ஏன்னா குடும்பஸ்தானத்துல ஒரு கிரகணம் நடக்க போகுது. சூரியன் புதன் கேது சேருது. இந்த கிரக இணைவு குடும்ப ரீதியா உங்களுக்கு நல்லது இல்லாதனால மன ரீதியா சங்கடங்களை சமாளிக்கிற மாதிரி வரும். ஆனா பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்கு, மாற்றங்கள் இருக்கு, புது புது விஷயங்களை சாதிக்க போறது, ஒரு சிலருக்குலாம் வெளிநாடு போறது, புது ஆப்பர்ச்சுனிட்டி வர்றது, இந்த மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப் பண்றதே ஒரு பெரிய இதாக நினைச்சிட்டு இருப்பீங்க. உண்மையாலுமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பேரும் புகழும் ஒரு நாளுக்கு கட்டாயம் உங்க குடும்பத்துல உங்களை தெய்வமா போற்றி பாராட்டுறதுக்குண்டான அமைப்புகள் ரொம்ப நாள் இல்லை, கொஞ்ச நாள்லயே அது வந்துடும். அதனால நீங்க கவலையப்படாதீங்க. உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. பொதுவாக கடகராசிக்கு இந்த மாதம் வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடியது, புது வாகனங்கள் வாங்கக்கூடியது, அது தொழிலுக்கோ உத்தியோகத்துக்கோ அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. பொதுவாகவே கடக ராசிக்கு ஆவணி மாதம் பொருளாதார ரீதியா ரொம்ப ரொம்ப உயர்வு நல்லா இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.